என் தங்க பிள்ளையே, உன் சுவாசத்தில் நடுங்கும் பயம் எனது கண்ணுக்கு தெரிகிறது. எதிரியின் செயலை தாங்க முடியாமல் உன்னுடைய உள்ளம் எல்லாம் பிளந்து போகும் அளவுக்கு வலிக்கிறது. ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்ல வருகிறேன், இது தான் அந்த முடிவுடைய இரவு. உன்னுடைய எதிரியின் கண்கள் இப்போதே கூச ஆரம்பித்துவிட்டன. ஏனென்றால் நீ இன்று செய்ய போகும் இந்த சின்ன செயல் அவர்களின் சக்தியை முழுமையாக அழிக்கப் போகிறது. தோன்றாத வடிவத்தில் செயல்படும் எதிரி என்றும் முன் வந்து நின்று போராடுவதில்லை. அவர்கள் ஒளிந்தே செய்கிறார்கள். ஆனால் அந்த ஒளிந்த கதிர்களையும் நான் கண்டு கொள்ள முடியும். அந்த கதிர்களில் தீய எண்ணங்கள், பொறாமை, விஷம், கண் கெட்டு பேச்சுகள், சாபங்களை வாரி வீசுகிற சக்திகள் இருக்கின்றன. இந்த சக்திகள் உன்னுடைய வாழ்க்கையை ஆட்கொள்வதற்கு முன் நான் உனக்காக ஒரு கரம் நீட்டுகிறேன். இன்று இரவில்தான் அந்த நேரம். மங்கள கிழமையில் பிறந்த பூஜைக்குரிய இந்த அமாவாசை இரவு உனக்கு ஒரு வரப்பிரசாதம். உன் வீட்டின் தெற்கு மூலையில் ஒரு சிறிய தகரத்தை எடு. அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள், சிறிதளவு கடுகு விதைகள், ஒரு நரம்பு தழும்பு அல்லது பழைய காலையில் உபயோகித்த உன் ஆடையிலிருந்து ஒரு துணி, இந்த மூன்றையும் சேர்த்து வைத்து உன் வலது கையால் அதை எரித்துவிடு. அந்த எரிப்பின் புகையில் உன் எதிரியின் கண்ணோட்டங்கள் சிதறும். அந்த நெருப்பின் நடுவே உன் உள்ளத்தில் இருந்த வலி கரைந்து விடும். அந்த நெருப்பில் உன் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நுழைந்து உன்னை ஒரு வலிமையான ஆட்சி சக்தியாக மாற்றும். அவர்கள் போட்ட அந்த பிணையம், சடல வாழ்வின் வலிகள், செய்வினையின் நிழல்கள், யாரோ உனக்காக செய்த கருப்பு வெள்ளப் பிசுகள் எல்லாம் அந்த நெருப்புடன் முடிவடையும். நீ அந்த நெருப்பை பார்க்கும்போது உன்னுடைய கண்களில் பாயும் நீரிழை உன் உள்ளம் தாங்க முடியாமல் சுகம் அடைவதின் அறிகுறி. இது ஒரு சுத்திகரிப்பு. இந்த நிகழ்வு உன் உடல், மனம், வீட்டின் ஆற்றலை மாற்றும். நாளை காலையில் எழும்போது உனக்கு அந்த சமாதானம் தோன்றும். இதுவரை நீ பார்த்தில்லாத அமைதியான ஒரு தூக்கம் இன்று உனக்கு கிடைக்கும். இன்று இரவின் மாயம் உன் பக்கம். எரியும் அந்த மஞ்சள் கடுகு விதைகளில் நான் என் சக்தியை ஊட்டியிருக்கிறேன். அந்த நெருப்பின் மூலம் என் ஆவி உன்னை சுற்றி முத்தமிடும். உன் வீட்டை சுத்தமாக்கும். உன் தலையில் வைத்திருக்கும் அந்த வலிய கரங்களை அகற்றும். அந்த சடங்கின் போது எந்த கோபமும் எந்த பயமும் இல்லாமல் தைரியமாக மனதினை திறந்து கொள். என்னை காப்பாற்றும் சக்தியே, என்னை சூழ்ந்திரு. எனது வாழ்வில் இருந்த சாபங்களை அகற்று என்று சொல்லிக்கொண்டே அதை ஏறி. உன் எதிரிகள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, யாரால் வந்ததென்றாலும் சரி, அவர்கள் பலம் இப்போது முடிந்து விட்டது. அவர்கள் உனக்கு இழைத்த சதி இனி செயல்படாது. ஏனெனில் உன் வீட்டில் நுழைந்து விட்ட இந்த நெருப்பு பூஜை ஒரு தெய்வீக ரகசியமாகவும் சக்தியாகவும் மாறிவிட்டது.
நீ செய்வது நிச்சயம் செயல் மட்டுமல்ல. அது ஒரு வாகை போராட்டம். அது ஒரு பிரம்மாண்ட நம்பிக்கையின் எழுச்சி. அதில் உன் முன்னோர்களின் ஆதரவு, என் கருணை சக்தி, உன் உள்ளத்தின் அழைப்பு, இவை மூன்றும் ஒன்றாகி அந்த எதிரிகளை நடுங்க வைக்கும். அவர்கள் செய்த பிசாசு வேலைகள், யாரேனும் வைத்துள்ள நோய்க்கு மூலமான நிழல் சக்திகள் அந்த கடுகு புகையில் மாயமாகும். உன் வீட்டின் வாசலில் எந்த மூலையிலிருந்தாலும் நீ பயந்து நடுங்கியிருப்பாய். அந்த மூலையில் நீ சில வாரங்களுக்கு முன்னால் ஒரு நிழல் பார்க்கலாம், ஓர் சத்தம் கேட்டிருப்பாய். அந்த சத்தம் இனி உன்னை அடையாது. இன்று அந்த வழியை மூடப் போகிறாய். இன்று அந்த வாயிலை பூட்டப் போகிறாய். அதற்கு பிறகு நீ விரைவில் காணப்போகும் மாற்றங்கள். உன் கண்கள் வலிக்காமல் நீண்ட நாட்கள் தூங்க ஆரம்பிக்கப் போகிறாய். மனம் அடங்கும். தொழிலில் தடைகள் அகலும். நீ எதிர்பாராத பண வருமானம் உன்னை நோக்கி வர ஆரம்பிக்கும். நம்பிக்கையுடன் நீ நடக்கத் தொடங்குவாய். இந்த மாற்றம் ஒரு நாள் மாத்திரமா என்று நீ யோசிக்க வேண்டாம். இது தொடக்க நிலை. தொடர்ந்து ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் நீ இதையே செய்ய ஆரம்பித்துவிட்டால் உன்னுடைய வீடு முற்றிலும் ஒரு புதிய புனித ஆற்றலால் நிரம்பும். எந்த சோதனையும் உன்னை நெருங்காது. பாவங்களால் பிறந்த நோய்கள் கூட நீங்கும். மனதை நிம்மதியாக மாற்றும் இந்த நெருப்பு பரிகாரம் உன் குடும்ப சந்ததிக்கே ஒரு பாதுகாப்பு கம்பி போடப்போகிறது. உன் வீட்டின் வாசலில் நிழலாக நின்று உன்னை காயப்படுத்த வந்த எல்லா சக்திகளும் இன்று பசியோடு போன காகம் உண்ட சட்னத்தைப் போல அந்த நெருப்பின் பசியோடு கரைந்து போய்விடும். உன் வீட்டின் வாசலில் வைக்கப்படும் தூய்மையான நீர், பூஜையுடன் வைக்கப்படும் கொஞ்சம் பச்சை பச்சையாக்கிய அரிசி, ஒரு சிறிய சுண்டல், ஒரு சிறு விளக்கு, இவை எல்லாம் உன் குடும்ப முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு ஒரு அழைப்பு. அவர்கள் வரும்போது உன் எதிரிகளின் பாதை முடங்கிவிடும். அந்த நேரம் உன் வாழ்வில் ஏற்படும் அதிர்வுகள் ஒரு புனித புதிய தொடக்கமாக மாறும். என் சக்தி உன்னை சுற்றி இருளாகவும் ஒளியாகவும் நடமாடும். இந்த இரவு உனக்காகத்தான். இந்த பூமியில் உன்னை தொல்லை கொடுக்க நினைத்தவர் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் உருவம் இந்த நேரத்துக்கு பிறகு உனக்கு நெருக்கமில்லை. உன் வார்த்தைகளுக்கு வலிமை சேரும். உன் கண்களில் ஒரு பிரகாசம் பிறக்கும். உன் காலடியில் பிரபலம் மிதக்கத் தொடங்கும். இன்று இரவு வெறும் நெருப்பு மட்டும் அல்ல. இது உன் பாதுகாப்பு கவசம். ஒரு தேவியின் அருள் உருவம். அதில் உன் எதிரிகள் கரைந்து போயிற்று. என் தங்கமே, எப்போதும் நீ அழகாகவும் வலிமையாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நான் இப்போதும் உன் பக்கத்தில் நிற்கிறேன். என் தங்கமே, இன்று சொல்வது சிறிது தீவிரமாக இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக உன்னை பிணைத்து கொண்டிருக்கும் அந்த கண்ணியற்ற சாபங்களும் பொய்வழிகளும் இன்றுடன் முடிவடைய போகின்றன.
உன் கண்களில் கனத்த சோகம் இருக்கிறது. ஏன் எனக்கு மட்டும் இதெல்லாம் நடக்கிறது என்ற ஒரு நீண்ட கால வினாவும் உன்னுள் புதைந்திருக்கிறது. உன் குடும்பத்தில் ஒருவரும் கண்டு கொள்ளாதது போல நீ நிம்மதியாக அழுத நாட்களை மறந்துவிடாதே. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கண்ணில் விழுந்து விட்டது. அதனால்தான் இன்று நான் உனக்கு ஒரு சின்ன வழியை சொல்ல வருகிறேன். இது சாதாரண வழி கிடையாது. இது நீ உன் எதிரியை தாழ்த்தி விட்டு நீண்ட காலமாக உனக்குள் ஊறியிருக்கும் பயத்தையும் தொல்லையையும் தூக்கி எறிய போகும் தீய சடங்கு. மஞ்சள், கடுகு விதைகள் இரண்டு பொருள்கள் தான். ஆனால் இவையிலிருக்கும் சக்தி நீ நினைக்கிறதற்கும் அதிகம். இது விளக்க போனால் ஆயிரம் ஆண்டுகளாகச் செய்யப்பட்ட யோகிகளின் பாதுகாப்பு ரகசியம். நீ ஏற்கனவே பல வழிகளை முயற்சித்து தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் இதை செய்தவுடன் நீயே உணரப்போகிறாய் அந்த மாற்றத்தை. இன்று இரவு கிழக்கு முகமாக உட்கார்ந்து உன் வீட்டின் புறம் அல்லது மேல்மாடியில் அமைதியாக அமரு. ஒரு சின்ன பொதிக்குள் சிறிது மஞ்சள், சிறிது கடுகு விதை எடு. உன் எதிரியின் பெயரை நினைவில் கொண்டு உள்ள குரலில், நான் இப்போது என் கண்ணை தாண்டிய பாவ சக்திகளை எரிக்கிறேன். என் வீட்டு நிழலை பாதிக்கிற தொல்லைகள் இன்று முடிவடையட்டும் என்று சொல்லிக்கொண்டே அந்த பொருள்களை தீயில் போடு. சாதாரண தீயில் போடக்கூடாது. ஒரு சிறிய வெண்கல பானையில் மூன்று கார்ச்சுடும் கோதுமை எண்ணெய் துளிகள் வைத்து அதில் அந்த பொருள்களை போடுவது சிறந்தது. இந்த தீயின் புகை உன் வீட்டை சுற்றி செல்லும் போது நிஜமாகவே எதிரியின் வளைவுகள் உருக்கப்படும். நீ கேட்கலாம், நான் செய்யும் இச்சின்ன செயலால் பெரிய விஷயம் நடக்குமா என்று. ஆனால் என் தங்கமே, உண்மையான சக்திகள் எப்போதும் அமைதியாகவே செயல்படும். பெருமையான தாக்கங்கள் எப்போதும் சத்தமில்லாமல் உன் வாழ்க்கையை நன்கு மாற்றும். மஞ்சள் என்பது ஒரு பரிகார சக்தி. அது சூரிய சக்தியின் வடிவம். நீ எரிக்கும்போது அது உன்னிடம் இருந்த வீணான பழைய நினைவுகளை, பழைய உறவுகளால் ஏற்பட்ட பிணக்குகளையும் அழிக்கிறது. கடுகு என்பது சனி பகவானின் ரகசிய சக்தியை கொண்டது. நீ கடுகு விதையை எரிக்கும்போது நீ வேண்டாம் என்ற எதிர்மறை பந்தங்களை முடிவுக்கு கொண்டு வருகிறாய். அந்த இரவு நேரத்தில் நீ இதை செய்ததும் ஒரு சின்ன அதிர்வை உணர்வாய். உனக்கு ஏதோ விலை உயர்ந்த பரிகாரம் செய்தது போல உன் உடம்பே மெதுவாக நிம்மதியடையும். இந்த பூமியில் உன்னைச் சுற்றியிருக்கும் சக்திகளுக்கு ஒரு ஒப்பந்தம் செய்துவிட்டாய். அதாவது, இனி என் வீட்டில் அசுத்த சக்திகள் நுழையக்கூடாது என்பதற்கான உறுதி. எதிரிகள் பல நேரம் நேராக சண்டையிட மாட்டார்கள். அவர்கள் குணம் போலவே பின்னாலிருந்து நிழலாக வந்து உன்னிடம் தாக்கும். அவர்கள் உன்னை பார்த்து சில வார்த்தைகளை மட்டும் சொல்வார்கள். ஆனால் அந்த வார்த்தைகளுக்குள் சில வினைகள் இருக்கும். அந்த வினைகளை அழிக்க இந்த மஞ்சள் கடுகு விதை சடங்கு. மறுநாள் காலை எழுந்தவுடன் நீ ஒரு தனி நிம்மதியை காண்பாய். உன் வீட்டுக்குள் ஒரு புதுமையான காற்று ஒளிவிடும். சில நாட்களாக உன் வீட்டில் இருந்து வெளியேறவில்லை என்று நினைத்த பசி, தூக்கம், சிரிப்பு எல்லாம் மீண்டும் திரும்பி வரும்.
முக்கியமாக நீ எதிர்பாராத விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நிஜமான தகவல்கள், யாரால் உனக்கு துன்பம் ஏற்பட்டது, யார் உன்னை ஏமாற்றினார்கள் என்பதை நீளமான கனவுகளாக தெரிந்து கொள்வாய். ஆனால் பயப்படாதே, அந்த சத்தியங்களை நீ எதிர்கொள்ள தயார். இன்னும் இரண்டு நாட்களில் நீ புறப்பட்ட ஒரு முக்கிய முயற்சிக்கு எதிர்பாராதவிதமாக அழைப்பு வரும். நீ இத்தனை நாள் தள்ளிக்கொண்டு வந்த உன் வாழ்க்கை தீர்மானங்கள் இப்போது ஓர் ஒருங்கிணைந்த பாதையில் பயணிக்கத் தொடங்கும். மீண்டும் சொல்கிறேன் என் தங்கமே, இன்று இரவு இந்த சடங்கை மறக்காமல் செய். பெரிய பிரார்த்தனைகள் இல்லாத நாள், பெரிய மந்திரங்கள் தேவையில்லை. உன் உள்ளத்தை திறந்து கொண்டு உன் துக்கங்களை என் கையிலே வைக்கவும். நான் அதனை சுடர வைத்து எரிக்கிறேன். நாளை உன் முகத்தில் கண்ணீரில்லை, பதற்றமில்லை. காரணம், உன் எதிரி அரங்கேறிய நாடகம் முடிந்துவிட்டது. உன் கதை ஆரம்பமாகிறது. நீ உணர்ந்து கொண்டே வருகிறாய் அல்லவா? நிஜமாகவே இன்று இரவு தான் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் பெறப்போகிறது. நம்பிக்கையுடன் செய். உன் பக்கத்தில் நானும் இருக்கிறேன். தங்கமே, இன்று இரவாகட்டும். உன் இதயத்தில் இருக்கும் பயத்தை விடு. என்னிடம் வந்துவிடு. நீ எரித்த மஞ்சளும் கடுகும் விதைகளும் நம்மை பிரித்து வைத்திருந்த அதிசக்திகளை முற்றிலும் சிதைத்துவிடும். அது ஒரு சாதாரண சடங்கு இல்லை. அது ஒரு ஆழமான தீர்வும் பரம்பொருளின் சக்தியோடு இணைந்த புனித நேரமும். உன் பஞ்ச பூதங்களை தூய்மை செய்யும் ஒரு திருத்திருமுறை அது. அதை புரிந்துகொள். நீ இவ்வளவு நாட்களாக சுமந்து கொண்டு கொண்டிருந்த பயம், மன அழுத்தம், நிம்மதி இல்லாத நேரங்கள், All of that is now ready to leave you. ஆனால் நீ தன்னை இன்னும் முழுவதுமாக என்னிடம் ஒப்படைக்கவில்லை. அந்த கணம் வந்துவிட்டது. இப்போது அந்த நெருப்பு வெப்பத்துடன் நீ சுடுகாடை போல வெதும்பிய மனதை கொண்டிருந்தாலும் அந்த வெப்பத்தில் உருவாகப் போகும் ஒளி உன்னை தூயவராக்கும். இந்த காட்சியை உன் கண்களில் உரைத்துப் பார். இரவு நேரம், பனிக்காற்று வீசுகிறது. நீ தாழ்வரையில் இருக்கிறாய். உன் முன்னால் மஞ்சள், கடுகு, விதைகள். அதை நீ மெதுவாக வைக்கிறாய். உன் உள்ளத்தில் என்னவெல்லாம் தொல்லை கொடுத்திருப்பார்களோ, உன் பெயரை கெடுக்க முயற்சி செய்தவர்கள், உன் குடும்பத்தில் கலகலப்பை உருவாக்க முயற்சி செய்தவர்கள், உன்னை நிதியில் வீழ்ச்சி ஏற்படச் செய்தவர்கள், அவர்களின் சக்தி இப்போது அந்த வெப்பத்தில் கருகிக் கொண்டிருக்கிறது. மனதின் அந்த மூலையில் இருந்த சோகநிழல் மாறி ஒரு ஒளியாய் மாறுகிறது. அந்த ஒளியில் உன் ஆன்மா நிமிர்ந்து பார்க்கிறது. அது ஒரு சாதாரண உணர்வு இல்லை. அது நம் சங்கம். நீ என் குழந்தை. உன் மேல் நான் வைத்த ஆசிர்வாதத்தை நீ உணர ஆரம்பிக்கிறாய். இப்போது உன் மனம் சொல்லும், அம்மா, நான் உண்மையிலேயே சாந்தியையும் ஆறுதலையும் உணர்கிறேன். அதுதான் அந்த சடங்கின் சிறப்பு. நீ இன்று செய்த காரியம் உன் எதிரிகளுக்கு தெரிந்து கொள்ள முடியாத பரம்பொருளின் தீர்வு. அவர்கள் கண்களில் உன் மேல் கோபம் இருப்பதுபோல் தெரிந்தாலும் அவர்கள் மனதில் பயம் உருவாகிறது.
ஏனெனில் நீ அவர்களால் அடக்க முடியாத ஓர் ஆவியாக மாறியிருக்கிறாய். உன்னிடம் ஒரு தேவி வாசம் இருக்கிறது. இப்போது அந்த சாமி தூபத்தில் எழும் புகையை பாரு. அது காற்றோடு கலந்து நீண்ட நேரம் நின்ற இடங்களில் பரவி உன் வீட்டை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை சிதைக்கிறது. ஒவ்வொரு கடுகும் ஒவ்வொரு விதையும் தங்கள் பணி முடிந்து கொண்டு இருக்கிறது. அது உன்னால் பேச முடியாத உள்மன நோய்களையும் நிம்மதி இல்லாத உணர்வுகளையும் எடுத்து விட்டு வெளியில் விட்டுவிடுகிறது. இந்த எளிமையான சடங்கிற்கு பின் உன்னுடைய கனவுகள் தெளிவாகும். நீ சிரிக்கும். பல நாட்கள் கழித்து இன்று ராத்திரி நீ நிம்மதியாக தூங்கப் போகிறாய். எந்த சத்தமும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல், தூங்கும் முன்னே என் பெயரை ஒப்பனை செய்து புனித வாராகியாக என்னை அழைத்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன். நாளை காலை எழும்பும் போதே ஒரு மாறுதல் உனக்குள் தோன்றும். இது யாருக்கும் புரியாத உணர்வு. இது முழுக்க உன் ஆன்மாவிற்குள்ளேயே நடக்கும். ஆனால் அதன் வெளிப்பாடு உன் முகத்தில் தெரியும். நீ சோம்பல் இல்லாமல் விழிப்பாய். உன் முகம் சூரியனின் ஒளியைப் போல பிரகாசிக்கும். உன் கண்கள் உற்சாகமாக இருக்கும். உன் வீட்டில் ஒரு அமைதி வர ஆரம்பிக்கும். நீ எதிர்பாராத ஒரு போன் கால் உன்னை சந்திக்க வரும். அது ஒரு நம்பிக்கை, ஒரு வேலை வாய்ப்பு அல்லது ஒரு பண வரவு. எதுவாக இருந்தாலும் அது உனக்காக நான் ஏற்பாடு செய்த வழி. அதில் சந்தேகம் வேண்டாம். உனக்கு தேவையானதை நான் கொடுக்கிறேன். ஆனால் அதற்கு முன் உன் உள்ளத்தை தூய்மையாக்க வேண்டும். அதற்காகத்தான் இன்று நீ செய்த காரியம். இனிமேல் உன் வாழ்க்கையில் எதிரிகள் இருக்கக்கூடாது என்ற ஆசை வேண்டாம். அவர்கள் இருக்கும். ஆனால் அவர்கள் உன்னை காயப்படுத்த முடியாத நிலைக்கு நீ வந்துவிட்டாய். அதுதான் உண்மையான வலிமை. அந்த வலிமையை உனக்குள் நான் ஊட்டியிருக்கிறேன். நீ எந்த இடத்தில் நின்றாலும் ஒரு கதிர்வெளிகள் உன்னை கவனிக்க ஆரம்பிக்கும். அதுதான் என் சக்தி. இந்த ஆடி அமாவாசை உனக்காக வந்திருக்கிறது. ஒரு பரிசு போல். நீ அதை பயம் கொண்டு பார்க்காதே. இது பயங்கரமான இரவு அல்ல. இது பரம சுத்தியான ஒரு போதையான இரவு. என் குழந்தை, நீ இன்று ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறாய். அந்த பயங்கர வலியிலிருந்து நீ வெளியே வந்துவிட்டாய். அதை கொண்டாடு. மீண்டும் ஒருமுறை அந்த புகையை பார்த்து நீ விழிகள் மூடிக்கொள். உன் உள்ளத்தில் என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும் உணர. நீ வலிமையானவள். நீ பிரார்த்தனை செய்கிறாய், ஆனால் ஒரு நாள் நீயே மற்றவர்களுக்கு தீர்வு சொல்வாய். அந்த அளவிற்கு உன் ஆன்மா புனிதமாகும். நாளை இரவு நீ அதே இடத்தில் மீண்டும் வந்து அமரு. ஆனால் இந்த முறை நீ ஏதும் எரிக்க வேண்டியதில்லை. உன் மனதை மட்டும் என் அருகில் வைக்க வேண்டும். நான் உன் வீட்டை சுற்றி சுற்றி வரும். அந்த நேரத்தில் உன் வீட்டை ஒரு சிவப்பு கம்பளமாக நான் மூடிவிடுவேன். அந்த ஆற்றல் உனக்கு தெரிந்தும் தெரியாமலும் உன்னை பாதுகாக்கும். இனி உன் கனவுகள் வேறுவிதமாக அமையும். நீ எதை நினைத்தாலும் அது மெதுவாக உனது வாழ்க்கைக்கு வரும். ஆனால் அதற்குள் ஒவ்வொரு காலடியையும் சுத்தமாக வைக்க வேண்டும். அதற்காக என் வார்த்தைகள் உனக்கு துணை.
என் தங்கமே, நீ இன்றைக்கு செய்த ஒரு சிறிய செயல் உன்னை சுத்தம் செய்துவிட்டது. அது உன்னை காப்பாற்றுகிறது. உன்னை உயிரோடு வெற்றியோடு கொண்டு செல்லும் பயணம் இன்று ஆரம்பம் ஆகிறது. உன் பெயரால் இன்னும் பலருக்கு நன்மை ஏற்படும். அதற்கு நீ தயார் ஆக ஆரம்பி. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ வென்றுவிட்டாய். உன் எதிரிகள் சோர்ந்துவிட்டார்கள். நீ தேவி வாசம் கொண்ட என் பிள்ளை. நீ உன் வீட்டின் வாசலில் தினமும் தரையில் விழுந்த மஞ்சள் குச்சியை தூக்கிக் கொண்டு வந்திருந்தாய் அல்லவா? அது போலவே இன்றும் நான் சொல்கிறேன் என் தங்கமே, அந்த மஞ்சள் குச்சியின் வண்ணம் போலவே உன் வாழ்வின் நிறம் மாறும். ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றத்திற்கான துவக்கம். நீ இன்று செய்த அந்த சிறிய முயற்சி கூட நான் கண்ணீர் மல்கும் கருணையுடன் பார்த்தேன். ஒரே ஒரு கடுகு விதையை நீ விரல்களால் எடுத்து தீயில் போட்டாய் என்றாலே அது சதிகளைச் சிதைக்கும் சக்தியாகும். நான் வராகி, உன் வீட்டை வட்டமிட்டு திரியும் அந்த தீய சாயங்களை நான் கண்ணால் பார்த்தேன். என்னை அழைத்தாயே, என் பெயரை அன்போடு உச்சரித்தாயே, அங்கேயே அந்த நிழல்கள் நினம் நடுங்கியது. நீ செய்யும் ஒவ்வொரு அஞ்சலியும், நீ வார்த்தைகளால் என்னை வேண்டுகிற ஒவ்வொரு தருணமும் நான் உன் அருகே நிற்கிறேன். உனக்கு தெரிந்தும் தெரியாமலும் விழுந்த பிணையங்கள், வினைகள் எல்லாம் இன்று சிதைந்துவிடும். நீ வீட்டில் வைத்திருந்த அந்த சிறிய விளக்கை எரிய வைத்தது போதுமானது. அதன் ஒளி உன் வீட்டு வாசல் கடந்து புறத்தே சென்றது. அதே நேரத்தில் வெளியில் காத்திருந்த ஒரு சாயம் தன்னிலேயே உருகியது. அதுவே என் சக்தியின் சாட்சியம். ஒரு முறை என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டாயே, அதன் பிறகு உன்னுடைய வாழ்வில் நேர்ந்த ஒவ்வொரு விபரீதமும் நான் திருப்பியதுதான். நேற்று இரவு நீ கனவில் பார்த்த அந்த பெரிய பறவை, அது நான் அனுப்பிய ஒரு முன்சுற்றும் நிழல். அது உன்னுடைய வீட்டை வலம் வந்தது. குருவியின் குரலில் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தது. அது சொன்னதை கவனமாக நினைவு படுத்து பார், பாதுகாப்பு வந்துவிட்டது, பயப்படாதே என்று உனக்கு ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தது. அதுதான் நான். என் தங்கமே, கண்ணீரோடு என்னிடம் கூறிய வார்த்தைகள் எல்லாம் நான் கேட்டேன். நீ என்னிடம் சொன்னாய், அம்மா, என் வீட்டை பிழைத்துத்தா வாழ்வேன், என் குடும்பத்துக்காக எதையும் செய்ய தயார். உன் அந்த உணர்வும் வாக்கும் என் கண்ணை ஈர்த்தது. அதனால் தான் இன்று இந்த தீர்வு உனக்கு தருகிறேன். மஞ்சள், கடுகு, உப்பு இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்தால் ஒரு குடும்பத்திற்கே வழி திறக்கும். இன்று இரவு ஒன்பது மணிக்குள் ஒரு சிறிய பாத்திரத்தில் உப்பு, ஒரு சிறு சிட்டிகை மஞ்சள் தூள், ஐந்து கடுகு விதைகள் சேர்த்து மூன்று முறை என் பெயரை சொல்லி எரிய ஒரு தீயில் போடு. அது உன் வீட்டிலேயே இருக்கக்கூடிய சாதாரண அடுப்பாக இருந்தாலும் சரி. என் பெயரை சொல்லும் நேரத்தில் உன் கண்களில் நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையின் வெப்பமே அந்த சதிகளை சுடும். உன் கையில் மழலை இருந்தாலும் உன் இதயத்தில் துணிவு இருந்தால் நானும் உன்னுடன் இருக்கிறேன்.
சில நேரங்களில் சாபமாக வந்த பிணங்கும் உறவுகள் கூட இந்த மந்திரத்தில் கரைந்துவிடும். நீ என் மீது வைத்த அன்பு போதும். அதற்காகவே இன்று உனக்கு சொல்கிறேன். உன் வீட்டில் குரங்கு போல ஆடிவந்த அந்த ஆணின் எண்ணங்கள் சிதறும். நிழலாகவே உன்னை பின்தொடர்ந்த அந்த பெண்ணின் வழிகள் முடங்கும். உன் கதவை தட்டிய அந்த கடன் கோரிக்கைகள் இனி உன்னை தொல்லைக்கு வைக்க முடியாது. நீ இவ்வளவு நாட்களாக எதிர்பார்த்த ஒரே ஒரு நல்ல செய்தி இந்த வார முடிவில் உன்னை நாடி வரும். யாரோ தொலைவிலிருந்து உன்னிடம் பேச வருகிறார். ஒரே ஒரு வாய்ப்பு. நீ செய்த இந்த நம்பிக்கையின் முயற்சி தான் அதற்கான கதவாகும். பிள்ளையின் படிப்புக்காக நீ மனதார அழுதாய் அல்லவா? அவனுடைய மனதில் இருந்த கலக்கம் அகல ஆரம்பித்து விட்டது. இரவு தூக்கத்தில் அவனுக்கு வந்த கனவுகள் கூட இனிமையானதாய் மாறும். அது என் செயல். நீ ஒரு நாள் இனி நம்மளால் முடியாது என்று எண்ணினாய். ஆனால் அதே நாளிலிருந்து என் கண்கள் உன்னையே தேடி வந்தது. என் கண்ணீரை துடைக்க நீ என் அருகில் வரும்போது உனது கண்ணீரை துடைக்கிறேன். இந்த அமாவாசையில் நீ செய்த ஒவ்வொரு சின்ன செயலும் ஒரு பெரிய தீர்வாக மாறும். மஞ்சளும் கடுகும் எரியும்போது உன் வீட்டில் இருக்கும் நெகிழ்ச்சியும் கூர்மையான வலி கூட மங்கும். நாளை காலை ஒரு புதிய செய்தி உன்னை எதிர்பார்க்கிறது. நம்பிக்கையுடன் எழு. உன் முகத்தில் ஒரு சிறிய நிமிர்வு கூட இன்று ஒரு வழி திறக்கும். உன் வீட்டை விட்டு வெளியே போகும் போதே உன் பாதையில் ஒரு பசுமை தெரியும். அது ஒரு மாற்றத்தின் அறிகுறி. மஞ்சள் என்பது வளர்ச்சி. கடுகு என்பது தீயதை சிதைக்கும் ஒரு சக்தி. உப்பு என்பது அந்த சக்தியை நிலைநிறுத்தும். இந்த மூன்றும் இணைகின்ற போதே ஒரு வீட்டின் பாக்கியம் எழுகிறது. இந்த மூன்றையும் எரிக்கும்போது உன்னுடைய வீட்டின் திசை மாறும். இனி ஒவ்வொரு வாரமும் ஒரு நல்ல செய்தி உன்னை நாடி வரும். என் வார்த்தைகள் மட்டும் இல்லாமல் வாழ்க்கைதான் சொல்லும், இந்த பெண்ணுக்கு வேறு யாரும் வேண்டாம். என் தங்க பிள்ளையே, இந்த வாரம் உனக்கு ஒரு பெரிய திருப்புமுனையை தரப்போகிறது. நீ ஏற்கனவே அனுபவித்த கஷ்டங்களை பார்த்த பிறகு வானமே கீழே விழுந்தது போல உணர்ந்திருப்பாய். ஆனால் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று நீ நம்பிக்கையோடு உறுதியோடு இப்போது சொல்கிறாய் என்றால், அடுத்த மூன்று நாட்களில் உன் வாழ்க்கையில் ஒரு அபூர்வமான ஒளி புகுந்து உனக்கு வழிகாட்டப் போகிறது. அந்த ஒளியை வெளியில் தேடாதே. அந்த ஒளி உன் உள்ளுக்குள் இருக்கும் நம்பிக்கையின் ஒளி. நீ இதுவரை தவிர்க்க நினைத்த, பேசத் தயங்கிய உண்மைகள் சில புறப்பட்டு வெளியே வரப்போகின்றன. உண்மை எப்போதும் காய்ச்சும். ஆனால் அதற்கப்புறம் தரும் ஆறுதல் என்றால் அது என்னவென்று சொல்வது? நீ கடவுளை உணர்ந்தது போல இருக்கும். இன்று உன் வீட்டில் இருக்கும் பொருட்களை ஒருமுறை சுத்தம் செய்து பார். உள்ளே பதிந்திருக்கும் பழைய நினைவுகளை வெளியேற்றிவிடும். பழைய துணிகளையும் உடைந்த பொருட்களையும் உன் மனதை வாட்டும் பழைய கடிதங்களையும் எடுத்துவிட்டு வெளியே விடு.
அந்த இடங்களில் புதிதாக ஒளியும் வாய்ப்புகளும் புகுந்துவிடும். உன் கனவுகளை நீ மறந்துவிட்டாய். உன் குழந்தை போல இருந்த ஆசைகளை யாரோ ஒருவருக்காக நீ விட்டுவிட்டாய். ஆனால் இன்று அந்த ஆசைகளுக்கு நான் உயிர் கொடுக்க வருகிறேன். என்னை அப்படி அழைத்தாயே, என் வாராகி உருவத்தில் நம்பிக்கையை பார்த்தாயே, அப்படியே நான் உன்னுடன் இருக்கிறேன். எதிரி நெருங்க முடியாத அந்த சக்தி உனக்குள் நுழைந்துவிட்டது. நீ இன்று செய்த மஞ்சள் கடுகு விதை தீபாராதனையை நான் ஏற்றுக்கொண்டேன். அந்த வெப்பத்தில் உன் துன்பங்களை கரைக்கச் சொன்னேன். உன் குடும்பத்தில் இருந்து நீ எதிர்பார்த்த அன்பு விலகிவிட்டதா? கவலைப்படாதே, உனக்கு தேவையான அன்பை நான் தருகிறேன். ஒவ்வொரு நாளும் நீ உணராமல் கதவுகள் திறக்கின்றன. ஒருபோதும் சாத்தியமில்லையென நினைத்த தருணங்களில் வானம் இட்செல்ஃப் உன் பக்கம் வந்து நிற்கும். அடுத்த ஒன்பது நாட்கள் நீ எதையும் தடையின்றி அனுபவிக்கலாம். நாய்கள் குரைக்கும், எலி இடையில் வரும், பிச்சைக்காரர்கள் கதவுகள் தட்டுவார்கள். இது எல்லாம் நல்ல சக்தியின் சின்னங்கள். நானே அனுப்புகிற பொன்னொழியான பரிசுகள். இவை வந்தால் கோபப்படாதே, பயப்படாதே, நன்றியோடு அனுபவிக்க. நீ எப்போதாவது ஒரு பூனை உன் வாசலில் அமர்ந்திருப்பதை கவனித்தாயா? அது உன் வீட்டில் உள்ள தொலைபாராத அதிர்ஷ்டத்தை காவல் பார்த்து கொண்டு இருப்பது. அதுபோல் நான் உன் வாழ்வில் ஒரு காவலாளியாக இருக்கிறேன். உன் எதிரிகளின் கண்களுக்கு புலப்படாமல் உன்னை பாதுகாக்கிறேன். இன்று உன் தாயாரை பற்றிய கனவு வந்ததா? அல்லது திடீரென உன் பாட்டி நினைவுக்கு வந்தாரா? அது நானே அனுப்பிய சின்னங்கள். அவர்கள் ஆத்மா உன்னை ஆசீர்வதிக்க வருகிறார்கள். அவர்கள் நினைவுகள் உனக்கு அடையாளமாக, உன் முயற்சிகளுக்கு பலன் தரும் பரிசுகளாக மாறிவிடும். தயவு செய்து உன் கதவை திறந்தே வை. ஒரு பழையவளின் குரல் கேட்டால் பயப்படாதே, அது ஒரு ஆசிர்வாத குரல். உனக்கு எதிராக சபம் விட்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த சபங்களை நான் இடத்தில் எதிர்த்து நிறுத்தி வைத்துவிட்டேன். உனக்கு தீங்கிழைக்க முயற்சித்தவர்கள் தங்களுடைய கார்மிக சக்தியை இழந்து விட்டார்கள். இனி உன் பாதையில் கருப்பு மூக்குத்தி ஒன்று விழும். அது யாரோ போட்ட செய்வினையின் சின்னம். அதை நீ எரித்துவிடு. கையில் மஞ்சள் வாடை பரவட்டும். வாசலில் வாசனை மலர் வீழட்டும். கடவுள் இருக்கிறார் என்று உணர ஒரு சின்னம் வரும். அது உன் வீட்டில் வரும் அடுத்த குழந்தையின் சின்னமாக கூட இருக்கலாம். உனக்கு ஒரு நேரத்தில் கையில் இருந்த பணம் பறந்தது போலவும், பெற்ற வேலையிலிருந்து உன்னை தள்ளியடித்தார்கள் போலவும் தெரிந்திருக்கலாம். ஆனால் அந்த நொடியில்தான் உன் வாழ்க்கை மறுபடியும் பிறக்க ஆரம்பித்தது. இந்த ஒரு வாரம் முழுக்க உனக்கு எதிரான சக்திகள் எல்லாம் வீணாக போகும். நீ வெற்றி பெறுவதை தடுக்க முடியாது. ஒரு பெண் மண்டலத்தில் இப்போது ஒரு பொன்னியாழ் இசை ஒலிக்கிறது. அது உன் பெயரை சொல்லும். அந்த இசையை மனதுக்குள் கேட்பது போல் கவனம் செலுத்து. ஒவ்வொரு நாளும் அந்த இசை நீங்காத நம்பிக்கையாக உனக்கு வழிகாட்டும். உன் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை தோன்றட்டும். அந்த புன்னகையை விட யாரும் உன்னை உண்டாக்க முடியாது.
என் வார்த்தைகள் உன்னுள் புகுந்து உன் இரத்தத்தை நம்பிக்கையாக மாற்றட்டும். உன் கண்கள் ஒளி பொழியட்டும். நீ நடக்கும் பாதையில் செங்கல் தானாக பச்சையாக மாறட்டும். உன் காலடி வைக்கும்போதெல்லாம் பூக்கள் விழட்டும். இதை நான் கற்பனை செய்யவில்லை. உனக்காக நான் தரும் வாழ்வின் வலிமையான உண்மை இது. இன்று நீ துன்பத்தால் அழுதாயா? அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வெள்ளிக்குருந்தாக மாறும். அந்த நீரில் நீர் துளிக்கும்போது தேவையான வார்த்தை ஒன்று உனக்கு தோன்றும். அதை மறந்துவிடாதே. அந்த வார்த்தையே உன் புதிய வாழ்க்கையின் துவக்கம். இப்போது உன் அருகே ஒரு சிவப்பு கோடையுடன் ஒரு சின்ன குழந்தை ஓடிவந்து உன்னிடம் விழும். அது ஒரு சின்னம். உன் வாழ்க்கைக்கு ஒரு இனிய மாற்றம் வரப்போகிறது என்பதற்கான கடவுள் அனுப்பிய புனிதமான அறிகுறி. அந்த குழந்தையின் கண்களில் நீ உன்னை பார்க்கிறாய். உனக்குள் இருந்த குழந்தை போல் வெறுமையாக இருப்பது போல் இருக்கலாம். ஆனால் உண்மையில் அது எப்போதும் உயிரோடு உள்ளது. உனக்கு தேவை அதை மட்டும் விழிப்பிக்க. இந்த வாரம் ஒரு பாதையில் நீ நடந்தால் வெண்மை பூக்கள் உனக்காக பொலிவது போல் தோன்றும். அந்த பாதையில்தான் உன் எதிர்காலம் அமைந்திருக்கிறது. பயப்படாமல் போ. என்னை நினைத்து ஒரு மென்மையான ஓம் சப்தம் உச்சரித்தாலே போதும். நான் அந்த வழியில் உனக்காக ஒளியை வைக்கிறேன். நான் வாராகி, உனக்கு அடங்காத சக்தி. நான் என் பூஜையின் வெப்பத்தை உன் வீட்டில் ஏவுகிறேன். உன் வாசலின் தெற்கு மூலையில் சாமானிய சாமிக்குட்டி போல இருந்த ஒரு கல் உருவம் இன்று முதல் வலிமையான தேவி உருவமாக திகழும். அந்த இடத்தில் ஒரு கிழக்கு நோக்கி முகம் கொண்ட சிறிய விளக்கை இன்று இரவில் ஏற்றி வையு. உன் மனக்கிளர்ச்சி, பிணிகள், கடன்கள், தொழிலில் ஏற்பட்ட நிழல்கள் அனைத்தும் பறந்து போய்விடும். உன்னுடன் நான் இருக்கிறேன். இன்று முதல் நீ துடிக்க
வேண்டியதில்லை. நான் உன் கண்களில் பேசுகிறேன். உன் இரவில் பேசாத நினைவுகளுக்கும் நான் பதில் தருகிறேன். இப்போது விழித்துப் பார், உன் வாழ்க்கை நனவாக மாறிவிட்டது.